அவர்களுக்கு மாலை சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது. பேசுவதற்கு நேரம் இல்லை என்பதற்காக அவரே ஒட்டுக்கொண்டு ஒரு தாராள மனசை இங்கு அறிவித்திருக்கின்றார். அதேபோல் நீண்ட நெடுங்காலமாக இந்த மக்களுக்காக பௌத்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் ஜேபின் சண்முகம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. ஆஹ் எல்லாருமே
பதிப்பறையனார் அவர்கள் தான். மற்றவங்கெல்லாம் அந்த முக்கியத்துவம் தர மாட்டாங்க. ஆனால் அண்ணன் அவர்களுக்கு கண்டிப்பாக.
ஸ்ரீ மௌரியா அவர்கள் உங்களோடு உரையாற்றுவார். அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதைத் தொடர்ந்து அண்ணன் மௌரியா அவர்கள் உரையாற்றுவார்.
இரண்டாயிரத்து புத்த பூர்ணிமா சிறப்பாக விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அம்பேத்கர் மக்கள் படையினுடைய முப்பது ஆண்டுகளாக என்னோடு அன்போடு பழகிய சகோதரமாய் இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்திருக்கும் குடிமகன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய மூர்த்தி அவர்களே, மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்களே, சிறப்பு அழைப்பாளராக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையை ஆற்றி சென்றிருக்கின்ற மாசு அவர்களே, அன்பு சகோதரர் எஸ்சி எஸ்டி தலைவரும் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற நம்முடைய கூட்டங்களிலும் கலந்து கொண்டிருக்கும் மூத்த சகோதரர் அவர்களே, தேசிய அம்பேத்கர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் பாக்கியராஜ் அவர்களே, அன்பு தம்பி தலித் மக்கள் முன்னணியினுடைய தலைவர் திருத்தணி திருநாவுக்கரசு அவர்களே, அன்பு சகோதரர் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தினுடைய தலைவர் கோட்டூர் சுப்பிரமணியம் அவர்களே, ஆதிதிராவிட மகஜன சபையினுடைய தலைவர் ஐயப்பன் அவர்களே, அம்பேத்கர் பேரவையினுடைய தலைவர் அன்புதாசன் அவர்களே, தமிழ்நாடு பௌத்த தம்ம சங்கத்தினுடைய தலைவர் பச்சமுத்து அவர்களே, பௌத்த பெரியார் சுந் பெரியார் சுந்தரராஜன் பேரவையினுடைய தலைவர் துரை அவர்களே, ஆதி திராவிட பேரவையினுடைய தலைவர் பல்லாவரம் மூர்த்தி அவர்களே, தயா அமைப்பினுடைய தலைவர் அருண்குமார் அவர்களே, மனித உரிமை கட்சியினுடைய தலைவர் மகிழ்வாணன் அவர்களே, சமூக நீதி மாத இதழினுடைய ஆசிரியர் மனோகரன் அவர்களே, அம்பேத்கரிஸ்ட் தங்கமணி அவர்களே, அகில இந்திய அம்பேத்கர் எஸ்சி எஸ்டி நலச்சங்கத்தினுடைய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் ராஜ் அவர்களே, சந்திப்போம் சிந்திப்போம் சாதிப்போம் சங்கத்தினுடைய தலைவர் ஜெய்பீம் சண்முகம் அவர்களே, ஆதி திராவிடர் மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் ராஜரத்னம் அவர்களே, வி ஏ ஜார்ஜ் உழைப்பாளர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்களே, அம்பேத்கர் மக்கள் படையினுடைய சென்னை மாவட்ட நிர்வாகிகளே, வேலூர் மாவட்ட நிர்வாகிகளே, காஞ்சி மாவட்ட நிர்வாகிகளே, விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகளே, நன்றியுரை கூறவுள்ள சைதை மு விமல் அவர்களே. கடைசியா பேசுறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. எல்லாரும் எல்லா பாயிண்ட்டையும் பேசிடுவாங்க. ரெண்டாவது, யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சாப்பிடணும்னு தோணும், பஸ் பிடிக்கணும்னு தோணும், ட்ரெயின் பிடிக்கணும்னு தோணும். ஆகினால ஒரு சில கருத்துக்களை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம திண்டிவனம் அண்ணன் ஸ்ரீராமுலு சொன்னதை போன்ற கருத்துக்களை இது போன்ற பொதுக்கூட்டத்தில் என்னால் பேச முடியாதுன்றதை அவர்கிட்டயே நான் சொல்லிட்டேன். ஆகையினால இன்று புத்தம், புத்த பூர்ணிமா, அதை பற்றி மட்டும் ஒரு சில கருத்து கருத்துக்களை நான் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். What is Buddhism? Buddha Buddhism Buddhism என்றால் என்ன? கடவுள் இல்லை, மூட நம்பிக்கை அறவே ஒழிக்கணும், சமத்துவம் ஈக்குவாலிட்டி இருக்கணும், பீஸ் அண்ட் ஹார்மனி, இதுதான் புத்த புத்தருடைய கோர் ஐடியாஸ்.
அம்பேத்கர் எதுக்காக புத்த மதம் போறாரு? இப்போ பேசினவங்க சொன்ன மாதிரி பல மதங்களை அவர் அனலைஸ் பண்றாரு. சயின்டிபிக்கா ஒரு மதம் தன்னுடைய கொள்கைகளை யார் ஒருத்தர் சொல்றாருன்னு அவர் பார்க்கிறார். சயின்டிபிக்கா சொல்லணும், கருத்தியல் அடிப்படையில சொல்லணும், ஏமாத்தக்கூடாது, மூட நம்பிக்கை அதிகம் சொல்லக்கூடாது, இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி சொல்லக்கூடாது. சொர்க்கம்னு ஒண்ணு இருக்கு, நரகம்னு ஒண்ணு இருக்கு, எதுவும் சொல்லக்கூடாது. சயின்டிபிக்கா சொல்லணும். உன்னை நீ உணர்ந்து கொள், உன்னில் தான் கடவுளே இருக்காரு, நீ தான் அப்படின்ற ஒரு உண்மையை சயின்டிபிக் இல்லைன்னா சயின்டிபிக்கா நீ ப்ரூவ் பண்ணு. இங்க இருக்கு, அங்க இருக்கு, விதின்னா எப்படி, ஜோசியன்னா எப்படி, யார் நிலவுக்கே மனிதன் போயிட்டான், இன்னும் அதை நம்பிக்கிட்டு இருக்கான். ஆகினால எந்த மார்க்கம் சாதியை எதிர்க்கிறதோ அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவர் அம்பேத்கர் நினைக்கிறார். யாரு வந்து ஈக்குவாலிட்டி பத்தி பேசுறாங்க, அன்பை பத்தி யார் பேசுறாங்க? ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி இது மூன்றும் ஒருங்கே அமைந்திருக்கிறது எந்த ஒரு தத்துவத்துல அப்படின்னு பார்க்கிறாரு. இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்துதான் ஃபோர்டீன்த் அக்டோபர் நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல, நான் பிறந்த வருஷம் அது, அப்ப வந்து புத்த மதத்துல சேர்றார் அம்பேத்கர். பார்த்தீங்கன்னா புத்த மதம் ஒரு பக்கம் இருந்தாலும் அது அவர் வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இன்ஸ்கிரைப் பண்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி, ஈக்குவாலிட்டி இது மூணுமே பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷன்லயே இருக்கும். அந்த இது மட்டும் சக்கரம் மட்டும் கிடையாது, இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்லயே ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி இருக்கும். இதை ஒழிக்கிறதுக்கு தான் ஒரு கும்பல் இப்போ ரொம்ப சீரியஸா ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனுடைய அல்டிமேட் எய்ம் இந்த உலகத்துல வாழறதுக்கு என்ன அடிப்படை அப்படின்னா லிபர்ட்டி, சுதந்திரம், செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுயமரியாதை, இது ரெண்டும் இருக்கணும்னு சொல்றாரு அம்பேத்கர். அதை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், அயோத்திதாச பண்டிதர்னு, நமக்கெல்லாம் மூத்தவர் அம்பேத்கர் கான்டெம்பரரியன். அதுக்கு முன்னாடி நாம வந்து புத்த மதத்துல மாறுறோம் மாறுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் கருத்து மாறுபாடு உள்ளவர்.
புத்த மதத்துக்கு நாம் மாற வேண்டியதில்லை, புத்த மதத்தை ரீஇன்வென்ட் பண்ணணும். திரும்ப நம்ம வந்து புத்த மதத்துல ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான், வெரி சிம்பிள். ஏன்னா அயோத்திதாசர் நம்மளெல்லாம் பூ பூர்வ பௌத்தர்கள்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் வர்ணா அவர்ணா பிரிச்சு வைக்கிறான். அவர்ணான்னா அவன் கொள்கையை ஏற்றுக்காதவன் தனியா போயிட்டான். சூரா அசுரான்னு பிரிச்சு வைக்கிறான். அசுரானா அவன் அவனை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து அதை கெட்டதா ப்ரொஜெக்ட் பண்றான். அவர்ணான்னா கெட்டதா ப்ரொஜெக்ட். ஆனா அவனை ஏற்றுக்கொள்ளாமல், அவனுடைய சடங்குகளை ஏற்றுக்கொள்ளாமல் நாம வந்து தனியா போய் வாழ்ந்தோம். நம்முடைய வாழ்வியலை அழிப்பதற்காக மீதி உள்ளவர்களை பிரெயின் வாஷ் பண்ணி அவர்களை நான்கு கூறுகளாக பிரித்து நான்கு கூறுகளாக பிரித்து அவர்களை அடிமைப்படுத்திட்டான். நமக்கு அவங்களுக்கு சண்டையை மூட்டி விட்டான். ஆகையினால இந்த அயோத்திதாசர் சொல்கின்ற அந்த பூர்வ புத்த மதத்தை நாம் அடிப்படையில உணர வேண்டும். அதான் நம்ம என்னுடைய வேண்டுகோள். நாம் உணர்ந்தால்தான் நம்ம அது அடிப்படை, அதாவது புத்த மதம், புத்த மதத்தினுடைய அடிப்படை கொள்கைகள், அதுக்கடுத்து அம்பேத்கர் எதுக்காக புத்த மதம் போறாரு, பண்டிதர் என்ன சொல்றாரு, இது மூணையும் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா நாம் எல்லாம் பௌத்தர்கள், இந்த நாடே பௌத்தர்கள், இந்த நாடு முழுக்க நாம தான் இருந்திருக்கோம். அதுதான் அயோத்திதாச பண்டிதர் சொல்றாரு, நம்மள ஆதி திராவிடர், திராவிடர் வார்த்தையை கண்டுபிடிச்சதே அயோத்திதாச பண்டிதர் தான். அதுதான் அம்பேத்கர் ஆராய்ச்சியில சொல்றாரு, இந்த நாட்டை ஒருவன் உரிமை கொண்டாட வேண்டும் என்றால் அது திராவிடன் தான், தமிழன் தான் உரிமை கொண்டாட முடியும் என்றார். இந்தியா முழுக்க திராவிடர்கள் தான் ஆக்கிரமித்து இருந்தார்கள். அதன் பிறகு வரானுங்க, ஏதோ பண்றானுங்க, துரத்துறானுங்க, அடிமைப்படுத்துறானுங்க. ஆகையினால நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். நீங்க சின்ன சின்ன விஷயங்களை பாருங்களேன், பழைய காலத்து விஷயங்கள், ஐம்பெரும் காப்பியங்களை எடுத்துக்கோங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஜீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, இவங்களை பாருங்க. முக்கியமா புத்த மதத்தையும் ஜைன மதத்தையும் பத்தி தான் அன்றைய இலக்கியங்கள். பின்னாடி தான் வருது மற்றதெல்லாம். இதை விட கொடூரமான ஒரு உண்மையை நாம புரிஞ்சுக்கணும்.
இப்ப இருக்கிறவன் என்ன சொல்றான், வெள்ளைக்காரன் வந்தான், முகமதியன் வந்தான், எல்லாரையும் மதம் மாற்றிட்டான்றான். இவன் தான் மதம் மாற்றிட்டான் நம்மள. அதை நாம புரிஞ்சுக்கணும். ஆகிய இவன் மதம் மாற்றின பிறகுதான் நாம விநாயகர், கணேசன், நந்தகோபாலு, காமாட்சி, மீனாட்சி, விஷ்ணு, சிவா, பார்வதி, அனுமான்ற பேரெல்லாம் வச்சுக்கிட்டோம். இப்ப எவனாவது அந்த பேர் இல்லாம இருக்குமா பாருங்க. ஆனால் இவர்களுக்கு முன்பிருந்த நம்முடைய பண்டைய காலத்துல ஏதாவது இந்த பேர் இருந்ததா சொல்லுங்க. நாம என்ன கொஞ்சம் பேரை வாசிக்கிறோம். திருவள்ளுவர் எந்த சாமியாவது குறிக்குதா? நக்கீரன்னா எந்த சாமியாவது வருதா? ஔவையார்னா எந்த சாமி பேராவது இருக்கா? கபிலன் இருக்கா? பாரணர்ல இருக்கா? பரிமேலழகர்ல இருக்கா? இது அரசர்கள் தான் இருந்தான். மூன்று சேரன், செங்கு செங்குட்டுவன், சோழன் இருந்தான். அவன் பேர்ல ஏதாவது இருக்கா பாருங்க. நெடுஞ்சேரலாதன், உதயன் உதயன் சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், எங்கேயாவது சாமி பேர் இருக்கான்னு நீங்க யோசிங்க. இரும்பொறை, ஆதிக்கடன், பெருஞ்சேரல் இரும்பொறை, இது போன்ற நலங்கிள்ளி, கிள்ளிவளவன், பெருநற்கிளி, இப்படி நிறைய பேர்கள்லாம் இருக்கு அந்த காலத்துல. எல்லா பேருமே கடவுளினுடைய பெயர்கள் இல்லாமல் தான் அந்த காலத்துல பெயர் வச்சுதான். கொஞ்சம் மாறுபட்ட பெயர்கள், காரண பெயர்கள், பாவாடைன்னு வச்சுக்கிட்டு இருந்தான் கொஞ்சம் பேர், வெள்ளைன்னு வச்சுக்குவான் காரண பெயர்கள், கருப்பன்னு வச்சுக்குவான், வெளுப்பன்னு வச்சுக்குவான், வெள்ளச்சின்னு வச்சுக்குவாங்க, காட்டான்னு வச்சுக்குவான், வேட்டைன்னு வச்சுக்குவான். எங்கேயாவது ஸ்ரீராமன், ராமர் இதெல்லாம் அந்த காலத்துல கிடையாதுங்க. இது போன்று ஆயிரக்கணக்கான பெயர்கள் அந்த காலத்துல வழங்கிட்டு வந்ததுங்க. இந்த பெயர்களையும் இந்த சாதியற்ற மதமற்ற ஒரு சமூகத்தையும் எப்படி மாற்றினாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அம் நம்ம புத்தர் வந்து கிமு ஒரு ஐநூறுல அவர் இருக்கார். அவருடைய காலம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி ஐநூறுல. அது பிறகு ஐநூறு வருஷம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அசோகர் வர்றாரு. அசோகர் வந்து கிபி இரநூறு இரநூத்தி ஐம்பதுலாம் அப்படியே எல்லா இடத்துலையும் பரப்புறாரு. கொஞ்சம் கொஞ்சமா இந்தியா முழுக்க பௌத்த நாடு ஆன பிறகு இவனுங்களுக்கு பொறுக்கல. ஏன்னா இவனுங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுறானுங்க கைபர் போலான் கணவாய் வழியா வந்தவர்கள்.
நம்முடைய அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை அழிச்சு இவர்களுடைய அந்த கட்டுக்கதைகளையும் பொய்களையும் ஏமாற்றுகளையும் பரப்புறாங்க. எப்படி பரப்புறாங்க? நாடகம், அப்பெல்லாம் அறிவு கிடையாது, நம்மெல்லாம் எங்க படிச்சோம்? நாடகம், நாட்டியம், தெருக்கூத்து, கதா காலட்சேபம், பில்லி சூனியம் போன்ற இந்த மெத்தடில் எல்லாத்துலேயும் சேர்ந்து நம்மை பயமுறுத்தி நம்ம எல்லாரையும் மாத்திட்டோம். நம்மளே மாறி போயிட்டோம். தனியா இருந்தோம், அவர் நாவா சாதிகளுக்கு கட்டுப்படாதவர்களாக, மதங்களில் சேராதவர்களாக இருந்த நம்மையே மாத்திட்டாங்க. ஆகினால இதை நம்ம திரும்ப பெறணும்னா கண்டிப்பாக நம்ம இதை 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 வந்து சயின்டிபிக்கா அப்ரோச் பண்ண வேண்டியது இருக்கு. என்னுடைய கேள்வி எல்லாம் ஒரே ஒரு கேள்வி தான், அதை சொல்லி நான் முடிச்சிடுவேன். இவ்வளவு விஷயங்களும் தெரிந்த நம்முடைய தலைவர்கள் இன்னும் ஜோசியம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்க்குறோமா இல்லையா? நீங்க மனசாட்சிப்படி ஒத்துங்க. நான் பார்க்கறதுல என் பொண்டாட்டி பார்க்கறான், இது ஒரு பெருமை. ஐயோ என் பொண்ணு மட்டும், சின்ன பொண்ணு மட்டும் கோயிலுக்கு போவா, இது ஒரு பெருமை. அசிங்கமா இல்லையா நமக்கு? பௌத்தத்தை மீட்டெடுப்பது பௌத்தத்துக்கு மாறுவதல்ல, பௌத்தத்தை மீட்டெடுக்க வேண்டும் நாம். அதுதான் என்னுடைய கோரிக்கை. அதை எங்கே மீட்டெடுக்க வேண்டும்? முதல்ல நம்ம கிட்ட மீட்டெடுக்கணும், நம்ம வீட்டுல மீட்டெடுக்கணும், நம்ம குடும்பத்துல மீட்டெடுக்கணும், நம்ம உற்றார் உறவினர்கிட்ட மீட்டெடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு அந்த மூட நம்பிக்கையிலே ஊறி இப்போ நல்ல பௌத்தனா இருப்பான், பௌத்த கல்யாணம் பண்ணுவான், ஜோசியம் பார்த்து தான் பண்ணுவான். இதுவும் எனக்கு ரொம்ப பெரிய நெருடலா இருக்கு. பௌத்தர் கடவுள் இல்லைன்ட்டார். யாரு? புத்தர். யாரும் கோச்சிக்க கூடாதுங்கன்னு நான் சொல்றேன். கோயில் கட்டுறோம், எதுக்கு கட்டுறோம்? அவர் சொல்லியே. நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு சொன்னல, எப்படி அவர்கள் வேத மதத்தை இந்த மக்கள் மத்தியில புகுத்தினானோ அதே போல நீ பௌத்தத்தை மீட்டெடுக்கிறதுக்கு அதே மெத்தடை யூஸ் பண்ணு, அதுக்கு செலவு பண்ணு, கல்விக்கூடங்களை ஏற்படுத்து. இன்று எப்படி இந்த மத்திய அரசு, பிஜேபி அரசு இவ்வளவு பெரிய நாட்டுல எல்லாரையும் ஆர்எஸ்எஸ் காரனா எல்லாரையும் பிஜேபி மாத்த முடியுதுன்னா எப்படி சிந்திக்கணும் நம்ம. இருபது வருடத்திற்கு முன்பு, இருபத்தைந்து வருடத்திற்கு முன்பு, இதெல்லாம் நாற்பது ஆண்டு கால பிளான் அவங்க. ஏன்னா அவங்க ரெண்டாயிரம் வருஷமா பிளானே பண்ணிட்டு நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்கான். இதை எப்படி சஸ்டைன் பண்ணி வேண்டி வைக்கணும்ட்டு அதற்காக தான் அவர்கள் தனியார் பள்ளிக்கூடங்களை உருவாக்கினார்கள், வித்யாலயாக்களை உருவாக்கினார்கள்.
என்னென்ன வித்யாலயம் இருக்கு பாருங்க, எல்லா வித்யாலயமும் இருக்கும். அதுல போன உடனே நம்ம தான் பதினஞ்சாயிரம் கொடுத்து மாசம் படிக்க வைக்கிறோம். எவ்வளவு பெரிய கேவலமான வேலை பாருங்க. நம்ம அதுல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இவன் காலையில போன உடனே ஸ்லோகம் சொல்லி கொடுப்பான். நம்ம பையன் புத்திஸ்டனுடைய பையன், ஒரு கடவுள் மறுப்பாளன் பையன், கடவுளை கும்பிடாதவனுடைய பையன், அவன் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருப்பான் வீட்டுல. இதை விட கொடுமை, எதிர் அதாவது மதமே இல்லைன்னு சொன்னவங்கலாம் ஃபாரின் போனோடனே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருப்பான். இப்படி அவர்கள் இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக பிளான் பண்ணி அங்கேயே நம்ம பசங்களை படிக்க வச்சு இப்ப எல்லாம் யூத் ஆயிட்டான். யூத் ஆயிட்டு வேலைக்கு போறான். அதனாலதான் வெளியே ஃபாரின் போனா அவருக்கு லட்சக்கணக்கானவன் கூடுறான். எல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சவன். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாதான் நமக்கு சுயமா அறிவு இருக்கும், சுயமா சிந்திக்க முடியும். நீங்க படிக்கிறதெல்லாம் இது மாதிரி ஸ்கூலு, படிக்க வைக்கிறது அது மாதிரி ஸ்கூலு. அப்போ நாம் அதற்கு எதிராக சிந்திக்க வேண்டும், நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். அப்ப நான் புத்த ஸ்கூல்ஸை கட்ட போறேன், புத்த மத பள்ளிக்கூடங்களை கட்ட போறேன். எந்த பள்ளி ஈக்குவாலிட்டி பத்தி பேசும், கடவுள் இல்லை என்றதை பேசும், அந்த பள்ளியை நான் கட்ட போறேன் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை நாம் வருங்காலத்துல உருவாக்கி அட்லீஸ்ட் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா கழிச்சியாவது நமக்கென்று நம்முடைய உரிமைகளை, புத்தத்தை மீட்டெடு புத்தம் மீட்டெடுக்கிறது ஒண்ணும் இல்லை, சாதி இல்லை, மதம் இல்லை, ஈக்குவாலிட்டி, கடவுள் இல்லை, அவ்வளவுதான். Very simple. மற்றதெல்லாம் எதுக்குன்னா நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்றது. புத்தரே சாட்டிஸ்ஃபை பண்ணாரு. மதங்களே மனிதனுடைய அந்த பயத்தை போக்குறதுக்கு தான் உருவானது. புத்தரும் நம்ம பயக்க பயத்தை போக்குறதுக்கு தான் இப்படி அமைதியாயிரு, அப்படி அமைதியாயிரு எல்லாம் சொன்னதெல்லாம் என்னுடைய புரிதல் இது. நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. என்னுடைய புரிதல், மனிதனை ஈர்க்க வேண்டும் என்றால் அவனுடைய பயத்தை போக்கணும். பயத்தை போக்கணும்னா அந்த பயத்தை போக்குறதுக்கு ஒரு கான்செப்டை நம்ம சொல்லணும். அப்படிதான் சொல்றாரு. ஆகையினால நாம் சிந்திக்க வேண்டும், நம்முடைய வருங்கால சந்ததியினரை மீட்க வேண்டும், பௌத்தத்தை மீட்க வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே, இந்த நல்ல நிகழ்விலே உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, ஏதாவது உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் மௌரியா அவர்கள் சிறப்பானதொரு உரை நிகழ்த்தினார். யாரும் எந்த தலைவரும் தொடாத சப்ஜெக்டை தொட்டாரு. அம்பேத்கர் மக்கள் படை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அருமை தம்பி விமல் அவர்கள் நன்றி உரை கூறுவார். அதைத் தொடர்ந்து அனைவரும் உரு உணவருந்தி விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க உன் மனம் எதுவோ அதுவே நீ ஆகிறாய். மக்கள் விடுதலைக்கு மகத்தான தத்துவம் தந்த உலகின் முதல் புரட்சியாளர் பகவான் புத்தர் பிறந்த நாள் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழாவது புத்த பூர்ணிமா பெருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இயக்கங்களுக்கு தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றும் அம்பேத்கர் மக்கள் படையின் கள போராளிகள் நிர்வாகிகள் அனைவருக்கும் அம்பேத்கர் மக்கள் படை சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. ஜெய் பீம்.